சேர்ந்தவங்க நாங்கள். இந்த தலைவர் வந்து நூற்றி எட்டாவது பிறந்த நாளுக்கு அண்ணன் எடப்பாடி அவர்களை வர வச்சு இந்த மாபெரும் கூட்டத்தை, பொதுக்கூட்டத்தை நாங்கள் சிறப்பாக செஞ்சதுக்கு அண்ணனுக்கு நன்றி. இந்த எங்கள் ஊருக்கு வந்ததுக்கு நன்றி. இந்த பத்து நாளாக பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர், கட்சி நிர்வாகிங்க, வட்ட செயலாளருங்க, பத்து நாள் இந்த மகளிருங்க கூடவே இருந்து எல்லாருமே சேர்ந்து செஞ்சு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஸ்டேஜை போட்டு இந்த மக்களுக்கு இந்த கண்ணகி நகரம் நாங்கள் வெளியே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் போட்ட ஸ்டேஜில் மூணாவது நாளே திமுககாரங்க ஸ்டேஜை அவுக்காதீங்க, நாங்கள் ஸ்டே நாங்கள் கூட்டம் போடணும்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? நியாயமே கிடையாது. எப்போ பார் நாங்கள் எதை செஞ்சாலும் எங்கள் கூடவே போட்டியிடுறதுக்கு தானே இது மக்களுக்கு வந்திருக்காங்க. இங்கே நாங்கள் உலை வச்சா அவங்க கஞ்சி காசி குடிச்சிட்டு போய் வராங்க. நாங்கள்.